இந்த வீடியோ இந்தோனேசியாவில் இருக்கிற நூசா பெனிடா என்ற ஒரு அழகான தீவில் எடுத்த வீடியோ. இது இந்த முதல் பாகம் டைமண்ட் பீச் என்று சொல்லி போன கிழமை போட்டிருந்தேன் நான். இது ரெண்டாவது பாகம். இது வந்து கெலிங்கிங் பீச் அண்டு அல்லது டீரெக்ஸ் பீச் என்று சொல்கிற ஒரு அழகான ஆபத்தான ஒரு கடற்கரை. இந்த வீடியோவில் இந்த கடற்கரைக்கு அஞ்சூறு அடி கீழே என்னென்று இறங்கி வாரது, என்னென்று ஆபத்துகளை தாண்டி பயப்படாமல் இதுக்குள்ள வரலாம் என்ற முழு விவரத்தையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரியலாம். அதோட இந்த பீச்சில் ஒரு மாதத்துக்கு ஒரு ஆளாவது மேலே இருந்து விழுந்து அல்லது இப்படி அலை அடித்து கொண்டே செத்திருக்கணும். இது ஒரு வடிவான ஒரு பீச். இப்போ நீங்கள் பார்க்குறது ஏஞ்சல் பிலாங் போங்கன்னு சொல்லி இதுவும் ஒரு அழகான ஆனால் சரியான ஆபத்தான ஒன்று. இது இந்த முழு விவரமும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரியலாம். இது ரெண்டாவது நாங்கள் போகிற இடம். இதுவும் இருந்தால் போல் இப்படி இருந்தால் போல் பெரிய அலைகள் எல்லாம் வரும். அடுத்தது புரோக்கன் பீச் அண்டு இது வந்து ஒரு அழகான இடம். இது வந்து இதுக்கு இறங்கி குளிக்க இயலாது. இதுக்கும் என்னென்று போகிறது இதுன்ற முழு விவரமும் இருக்கும். அடுத்தது கிறிஸ்டல் பே இது ஒரு அழகான ஒரு கடற்கரை. இங்கே போய் குளிக்கலாம். இங்கே பெருசாக அலை வராது, பெருசாக பயப்பட தேவையில்லை. நீங்கள் சேஃபாக இந்த நூசா பெனிடா ஐலண்டை சுற்றி பார்க்க வேணுமெண்டா இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். இந்த காணொலியில் முதல் நீங்கள் பார்க்க போகிறது இந்த அழகான ஆபத்தான கெலிங்கிங் பீச். இது டைமண்ட் பீச்சில் இருந்து ஒன்றகா மணத்தியாலத்தில் இங்கே வரலாம். இது போகிற வழியும் நல்ல அழகாக மலைகள் இப்படி தோட்டங்கள் இருக்கும். இதான் இந்த கெலிங்கிங் பீச்சின் என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து வந்தீங்களா இந்த பீச் இருக்கிற மேல் பக்கத்துக்கு வருவீங்கள். இது நல்லா பச்சை பசையிலண்டு நல்ல ஒரு வடிவான ஒரு இடம். மலையை பார்க்கல டீரெக்ஸ் அந்த டைனோசோருண்ட வாய் மாதிரி இருக்கிறபடியாக இதுக்கு டீரெக்ஸ் பீச்சுன்னு சொல்கிறவ. இப்போ நீங்கள் பார்க்குறது நாங்கள் மேலே நிற்கிறோம். இந்த பீச் அதில் தெரிகிறது வந்து கீழே அஞ்சூறு அடி கீழே இப்படி செங்குத்தாக இருக்குது. இது அந்த பேர்ட் ஐ வியூ இந்த பீச்சுண்ட. இது நீங்கள் கீழே ரங்க இல்லாட்டினாலும் இந்த பீச்சை மேலே வந்து நின்று பார்த்து இதில் நின்று படம் எடுக்கலாம். இந்த இடத்துல தான் இன்ஸ்டாகிராமில் நிறைய படங்கள் எடுத்து போட்டிருக்கணுமாம், ஃபேமஸ் இன்ஸ்டாகிராமுக்கு என்று சொல்லினோம். அதில் இப்போ எல்லாரும் இந்த பீச்சுக்கு கீழே இறங்கி போகிறது கஷ்டம். நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் விளக்கமாக காட்டுறேன் என்னென்று இறங்கி போகிறாண்டு. இது எப்போ பார்த்தாலும் இது சரியான பிஸியாக தான் இருக்கும். அதோட கணக்க இந்திய நாட்களும் நிறைய இங்கே வாரவை. இப்போ இது வந்து மேல் உள்ளுக்க வந்த உடனே பார்க்கிங்கால அப்படியே நீட்டுக்கு அதில் நின்று பார்க்குறதுக்கு மேல் பக்கத்தில் செய்து வச்சிருக்கணும். கூடுதலான ஆட்கள் வந்து மேலே நின்று பார்த்துட்டு போயிடணும், கீழே இறங்க மாட்டணும். அதோட நீங்கள் ஓரளவு ஹைக்கிங் செய்வீங்களா கட்டாயம் கீழே இறங்கி போய் இந்த பீச்சை பாருங்கோ. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இப்போ காட்டுறேன் என்னென்று கீழே இறங்கி போகிறதுண்டு, இந்த படிகள் பாதைகள் எல்லாம் எப்படி இருக்குமெண்டு. நீங்கள் கீழே இறங்கி அந்த பீச்சுக்கு போகிறதென்றால் அவை அதை கண்டுபிடி போட்டிருக்கணும் பாதை மாதிரி, அதில் தான் கட்டாயம் போகணும். அதை விட்டு வேறு வழியில் போய்த்தான் ஆட்கள் விழுந்து சாகிறவ. இதுதான் அஞ்சூறு அடி செங்குத்தாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நடந்து போக வேணும். அவ்வளவு ஈஸி இல்லை. இதுதான் அந்த பாதை, கீழே இறங்கி போகிற பாதை. மேலே இருந்து பார்க்க இப்படித்தான் இருக்கும். முதல்ல கொஞ்சம் தூரத்துக்கு படிகள் செய்திருக்கணும், செய்து இப்படி தடியில் பிடிச்சு கொண்டு இறங்குறதுக்கு மாதிரி செய்திருக்கணும். ஆனால் படி வந்து இப்போ நார்மல் படி மாதிரி இருக்காது, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இறங்க வேணும். உங்களுக்கு முழங்கால் பிரச்சனை இருந்தால் இது உங்களுக்கு கீழே போகிறது கஷ்டம். அதோட கூடுதலான ஆட்கள் இப்படி நின்று நின்று தான் போகிறவ. கிட்டத்தட்ட கீழே போகிறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணித்தியாலம் எடுக்கும் கவனமாக இறங்கி போகிறாண்டா. இதுதான் பாதை. பார்த்தீங்கன்னா அப்படி இந்த கூர் மாதிரி மேலேயில் நடுவில் வந்து இப்படியே மெல்லிய பாதை செய்திருக்கணும். அதே மாதிரி கீழே இறங்குறதுக்கும் அதில் அப்படியே அந்த பாம்பு மாதிரி நெளிஞ்சு வரதான் அந்த கீழே இறங்கி போகிற பாதை. அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் முடிஞ்ச உடனே இந்த படிகள் எல்லாம் இல்லாமல் போய் இப்படி கல்லுகளாக தான் இருக்கும். அதுக்குள்ளே ரெண்டு பக்கமும் தடியில் இப்படி பிடிச்சு கொண்டு போகிறதுக்கு கட்டியிருப்பினோம். ஆனால் கொஞ்சம் கூரான கல்லுகள்லாம் இருக்கும். அப்போ இதில் கவனமாக போகணும். அதுவும் சமமாக இருக்காது. இது கொஞ்சம் கஷ்டமான இடம். இப்போ க அரவாசிக்கு பிறகு இப்படித்தான் இருக்கும். கூடுதலாக அப்படியே தடியல் எல்லாம் கட்டி சிலதுகள் அவண்டு விழுந்திருக்கும். சில இடத்துல வச்சு பூட்டி இருக்கணும் ஆணியால். ஆனால் இது இது வந்து கவனமாக நீங்கள் இதுக்குள்ளேயே நின்னீங்கள் என்றால் பெருசாக ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. சில பேர் அந்த செல்ஃபி எடுக்கிறதுக்கு வெளியில் போய் அப்படி அல்லது இதில் கவனம் இல்லாமல் போய் விழுந்து தான் கூடுதலாக ஆக்சிடெண்ட் ஆகியிருக்கு. நீங்கள் விளையாட்டுத்தனம் இல்லாமல் ஒரு சீரியஸாக கீழே இறங்கி போனீங்களெண்டா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வடிவாக இறங்கி போய் பார்த்துட்டு வரலாம். நான் கொஞ்சம் அதான் முழங்கால் பிரச்சனை இருக்கிறவைக்கு கட்டாயம் கஷ்டமாகத்தான் இருக்கும். மற்றபடி இதில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக அப்படி பிடிச்சி பிடிச்சி தான் இங்கே நீங்கள் காலை வைக்கிறான்னு பார்த்து இறங்க வேணும். இப்போ கீழே கடற்கரைக்கு கிட்ட வந்தோன்னா அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, அப்படி மண் உள்ள மாதிரி கொஞ்சம் இருக்குது. இதில் வந்து பெரிய சைன் எல்லாம் போட்டிருக்கணும் டேஞ்சருண்டு. கூடுதலாக இதில் குளிக்கிறது ஆபத்தானது. ஏனென்றால் பார்க்க அமைதியாகத்தான் இருக்கும். ஆனால் இருந்தால் போல் பெரிய பெரிய அலைகள் எல்லாம் வாரது. அப்போ அது வந்து அப்படியே தூக்கி கொண்டே ஆக்களை அப்படி இந்த கல்லுகளோட அடிச்சும் கன பேரை செத்திருக்கணும். சில பேருக்கு கை கால் எல்லாம் முறிஞ்சிருக்கு. இப்போ அதால் கூடுதலாக கரையில் காலை நினைச்சு போட்டு வாராதான் பெஸ்ட் இந்த பீச்சுக்கு வந்தால். அதோட இங்கே மேலே நின்று படம் எடுத்தால் தான் இந்த பீச் வடிவாக இருக்கும். இப்போ கீழே வந்து நின்று பெருசாக நீங்கள் சீனரி அப்படி படங்கள் ஒன்றும் எடுக்க இயலாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் அப்படியே ஒரு ஒரு கஷ்டமான ஆபத்தான பாதையால் நடந்து கீழே அஞ்சூறு அடிக்கு கீழே வந்து நீங்கள் என்றதுக்கு தான் இதொழிய மற்றும்படி இதில் கீழே பெருசாக ஒரு இதுவும் இல்லை. ஆனால் ஒரு த்ரில் மாதிரி இருக்கும். இப்போ கீழே வந்து இப்படி தண்ணி அலைகள் எல்லாம் வந்து அடித்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கொஞ்சம் குகை மாதிரி எல்லாம் இருக்குது. இப்படி கேப் மாதிரி எல்லாம் தண்ணி அடித்து செய்து வச்சிருக்குது. அதோட இந்த பீச் வந்து அமைதியாக இருக்கும். எப்போ பெரிய அலை வருமென்று தெரியாது. அப்போ நீங்கள் குளிச்சு கொண்டிருக்க அலை வந்தால் நீங்கள் டக்குண்டு ஓட முதலே அது வந்து அலை நல்ல ஸ்பீட்டாக வந்து உங்களை அடித்து கொண்டு போயிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அலை வருது, இது பயங்கரமாக வருது. நம்ம இதுக்குள்ளே அம்பிட்டா கஷ்டம். அப்படியே தூக்கி கொண்டே அப்படியே கல்லோடி எல்லாம் அடிக்கணும். அப்படித்தான் இங்கே கன பேர் இங்கே செத்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டடியிலேயும் அஞ்சு டூரிஸ்ட் செத்தவையா. அப்புறம் ஒரு ஆள் அப்படியே தண்ணி அடித்து கொண்டு போட்டுது. இங்கே இந்த ரிப் கரண்ட்னு சொல்லி இதை நீங்கள் கவனமாக பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இதுதான் அந்த ரிப் கரண்ட் என்னென்று வாராண்டு. இப்படி நீங்கள் கண்டிங்கள் என்றால் அதை அதை டக்கண்டு வெளியில் வந்துடட்டாம், இல்லை இப்படி சைட்டுக்கு போகட்டாம். நீங்கள் கடலில் போய் குளிக்கிறவராக இருந்தால் இந்த வீடியோவை இதில் பவுஸை விட்டு இந்த ரிப் கரண்ட் எப்படி வருது என்னென்னு இதுலேருந்து தப்புறதாண்ட கட்டாயம் தெரிஞ்சு வச்சிருங்கோ. இதால் தான் இனி மேலே ஏறி போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா வடுத்தடியில் இப்படி ஏணியுமே அப்படி மரத்தில் அப்படி கட்டி கட்டி வச்சிருக்கணும். இதால் ஏறி அப்புறம் அந்த கல்லுகளில் ஏறித்தான் அப்புறம் இப்படி மேலே போகணும். ரங்குறது கொஞ்சம் ஈஸி, ஏறுறதான் இன்னும் கொஞ்சம் கஷ்டம். பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் கல்லுகள் இப்படியே தான் ஏறி மேலே போகணும். அப்புறம் மேலே வந்த உடனே இப்படி இந்த இதில் சைட்டில் இதில் இருக்கிறதுக்கு எல்லாம் இது இருப்பினும் நீங்கள் அதில் இருக்கலாம். இல்லை இதில் நிறைய கடைகள், சாப்பாட்டு கடைகள், இளநீர் கடை எல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் ஏதாவது சாப்பிட்லாம், அல்லது இளநீர் ஏதாவது வேண்டி குடித்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகலாம். அதில் கீழே ஒரு கோயிலும் உண்டு, அதில் சின்ன செய்து வச்சிருக்கணும். இதில் ரெண்டு அங்கால பெரிய அந்த ஆனை திருக்கைகள் எல்லாம் தெரியும், அதுகளையும் பார்க்கலாமா. அது இங்கே இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் காரில் போனால் ஏஞ்சல் பிலபோங்கன்னு சொல்லி அதுவும் ஒரு அழகான ஆபத்தான ஒரு ஒரு பீச் மாதிரி தான். பீச் அண்டிலே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு இது, அதுக்கு போகலாம். அதுவும் இப்படி காடுகளுக்கால தான் போகும். இப்படி தோட்டங்கள், வாழைத்தோட்டங்கள், மலைகள் உண்டு. இதுவும் வடிவாக இருக்கும் பார்த்து கொண்டு போக இயற்கை காட்சிகளை. இதுதான் அந்த ஏஞ்சல் பிலபோங்கும் புரோக்கன் பீச்சும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. போகிற வழியில் இப்படி ஹார்ட் ஷேப் மாதிரி ஊஞ்சல் மாதிரி எல்லாம் செய்திருக்கணும். இதில் இருந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம். இதில் பார்த்தீங்களென்றால் ரைட் பக்கம் போனால் ஏஞ்சல் பிலபோங், லெஃப்ட் பக்கம் போனால் புரோக்கன் பீச்.
இப்போ ஏஞ்சல் பிலோ பக்கம் போகிறது இப்படி காட்டினோம். இதுதான் இந்த ஏஞ்சல் பிலோபம். இது வந்து இப்படி கடல் அரிச்சு அரிச்சு ஒரு இப்படி ஒரு பூல் மாதிரி இருக்குது. நல்ல வடிவாக இருக்கும், பார்த்தா அதுக்கு இறங்கி குளிக்க சொல்லும். ஆனால் இதுவும் அதே மாதிரி தான், இப்போ பெரிய அலை வந்து அடிக்குமென்று சொல்லவே இயலாது. இப்போ அதால் சில பேர் ரிஸ்க் எடுத்து குளிக்கிறவ, ஆனால் இதால் அதுக்கான பேர் அப்படி செத்தும் இருக்கணும். இப்போ இதுவும் ஒரு முக்கியமான இது. இதுக்குள்ள நீங்கள் ரிஸ்க் எடுத்து இறங்கி குளிக்கிறதென்றால் உங்களை பொறுத்தது. ஆனால் அங்கே வந்து அதுக்கு இறங்க வேண்டாம், இறங்கக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் உங்களுடைய ஓன் நீங்களாயே முடிவெடுங்கன்னு சொல்லி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அமைதியாக நல்ல வடிவாக இருக்குது. இதுக்கு யாரை பா யார் பார்த்தாலும் இதுக்கு இறங்கி குளிக்கத்தான் சொல்லும். அப்படித்தான் கன பேர் விஷயம் தெரியாமல் இதுக்கு இறங்கி குளித்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. நல்ல அமைதியாக அப்படியே இருக்குது, நல்ல கிறிஸ்டல் கிளியராக. சில வேளை இதில் பார்த்தீங்கன்னா ஒருக்கா நடந்தது, இப்படி குளிச்சு கொண்டு இருக்க இருந்தாப்புல அப்படியே பெரிய அலை ஒன்று வந்து அப்படியே ஆட்கள் எல்லாம் அடிச்சு கொண்டு போகுது. இது வந்து இப்படி வெளியில் நின்று பார்க்கக்குள்ளே இப்படி இவ்வளோ இது ஆக பெருசு பார்த்தீங்கன்னா இஞ்சை மட்டும் தூக்கி அடிக்குது. அதால் இந்த பீச்சையும் போய் தூரம் நின்று பார்த்து ரசிச்சுட்டு வர்றதான் உண்மையிலேயே நல்லது. இதுக்கு பக்கத்தில் அப்படி படி மாதிரி கட்டியிருக்கணும். இதால் மேலே ஏறி மேலே போய் நின்று இந்த கடலை பார்க்கலாம். இதில் சில வேளை நீங்கள் மேலே நின்று பார்க்க அந்த ஆனத்திருக்க மந்தாரையும் உங்களுக்கு சில வேளை தெரியும். அடுத்ததை இதுக்கு பக்கத்தில் இருக்கிற புரோக்கன் பீச், இதுவும் ஒரு வடிவான பீச். இது ஆபத்தண்டில்லை. இதில் நீங்கள் போய் நின்று இதை பார்த்து ரசிக்கலாம். இது நீங்கள் உள்ளுக்க போய்க்க உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைட் இருக்குது. இதுவும் இப்படி கடல் அலைகள் அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அரிச்சரித்து இப்படி இடையில ஒரு பாலம் மாதிரி அதுக்கு கீழால் தண்ணி வந்து அப்புறம் திருப்பி உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய வட்டம் மாதிரி அரிச்சிருக்கு. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் வார இடம். இதுவும் ஒரு வடிவான கடற்கரை. இதுக்கு இறங்கி குளிக்க இயலாது. இதுவும் இந்த டர்கோயிஸ் தண்ணி. இதுவும் நார்மலாக சில வேளை அமைதியாக இருக்கும், சில வேளை பெரிய அலைகள் வந்து அடிக்கும். ஆனால் அலைகள் மேலே வராது. கூடுதலாக இந்த நூசா பெனியா அந்த தீவை பார்க்க வாரத்துக்கு ரெண்டு நாளாவது வேணும். அல்லது நீங்கள் மத்தியானம் போல் bali யிலிருந்து ஸ்பீட் போட்டில் வந்து டைமண்ட் பீச்சு கிட்ட போய் நின்றுட்டு டைமண்ட் பீச்சையும் பார்த்துட்டு அப்புறம் அடுத்த நாள் விடிய வந்து Kelingking Beach, Angel Billabong, Broken Beach, Crystal Bay இதுகளை பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் பின்னேரம் ஸ்பீட் போட்டில் bali சனூரில் போய் இறங்கலாம். இதுக்கு பிறகு இதுக்கு கிட்ட கிறிஸ்டல் பே என்ற ஒரு இடம் இருக்குது. அது இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் காரில் போகலாம். அதுவும் இப்படி இதுகளுக்கால தான் இப்படி இயற்கையாக தென்னை மரங்கள் காடுகளுக்கால இந்த இயற்கை காட்சியாக ரசித்து கொண்டு போனால் அந்த கிறிஸ்டல் பே வரும். இதுதான் இந்த சேட்டலைட் வியூ கிறிஸ்டல் பே. இந்த இதுவும் ஒரு வடிவாக இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
இதுவும் நீங்கள் காரை அதில் கொஞ்சம் தள்ளி அதில் விட்டுட்டு நடந்து தான் போக வேணும். இந்த போகிற வழியில் வேண்டிய ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஒரு இந்து கோயில், வேண்ட bali முறைப்படி கட்டியிருக்கணும். இந்த கோயிலெல்லாம் கூடுதலாக இப்படித்தான் ரெண்டு தூண் இப்படி இருக்கும், கோபுரம் மாதிரி இருக்காது. இந்த பீச்சில் பெருசாக அலைகள் வராது, அல்பம் மட்டும் இல்லை, கன தூரத்துக்கு இதாகத்தான் இருக்கும். இது இந்த பேர்டை வியூ. அங்காலேருந்து இப்படி தண்ணி மாதிரி ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரியும் இருக்குது. அதுவும் கடல் தண்ணியை தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்புறம் அங்கால தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தீவு மாதிரி ஒன்று இருக்குது. அதுலேயும் ஃபுல்லாக மரங்கள் முளைச்சு இதுவும் நல்ல கிளியரான டர்கோயிஸ் கிறிஸ்டல் கிளியரான தண்ணி. இது பேர்ட் ஐ வியூ. பார்த்தீங்கன்னா அப்படியே மலைகள், அதில் நடுவில் ஒரு இப்படி ஒரு சின்ன ஒரு வழி மாதிரி இருக்குது. அதோட வந்து இப்படி இந்த பீச் இருக்குது. இதில் இஞ்சால ஒரு சின்ன ஒரு தீவு இருக்குது. அதில் மரங்கள் எல்லாம் முளைச்சிருக்கு. இதுதான் அந்த தீவு. இதில் இதுக்குள்ள அதில் ஒரு சின்ன ஒரு ஆர்ச் மாதிரி இருக்குது. சில பேர் இதில் நீந்தி இதுக்கு மட்டும் வாரவ, இந்த கரையில் வந்து இந்த கல்லுகள் எல்லாம் நின்றுட்டு போகிறவ. இல்லை, இப்போ இதில் தெரிகிறது ஆனை திருக்கியண்டு மந்தாரே. இதுவும் நல்ல ஒரு பெரிய இது. இங்கே நிறைய இதுக்கு இருக்குது. இது நீங்கள் விருப்பமண்டா போட்டில் வந்து இதில் வந்து நீங்கள் நீந்துவீங்களண்டா இதில் குதித்து இதுகளோட நீந்துறதுக்கும் அப்படி டூர் மாதிரி செய்கிறவ. இது வந்து இருபத்தி மூணு அடி அகலம், பெருசு, பெண்ணாம் பெருசு. இது வந்து இங்கே bali இந்த நூச பெனிடாவில் நிறைய இருக்குது. இது இந்த கடற்கரை, கிறிஸ்டல் பே இந்த கடற்கரை, நல்ல வடிவான ஒரு அமைதியான கடற்கரை. இப்போ பின்னேற டைம். நாங்கள் இதை பார்த்துட்டு திருப்பி ஸ்பீட் போட்டில் சனூர் போய் அப்படி எங்கள் bali போடுறோம். அதான் எங்களோட பிளான். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தி லைக் பண்ணீங்கள் என்றால் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனை வரும், நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இந்த நூச பெனிடா காபருக்கு வந்து எங்களை நாங்கள் வந்த அதே போட்டில் தான் நாங்கள் திரும்பி இப்போ சனூருக்கு போய் கொண்டிருக்கிறோம். சனூர்லேருந்து bali போய் அங்கே இருந்து நாங்கள் ஈஸ்ட் Java போய் அங்கே இருக்கிற ஒரு ஆக்டிவ் வல்கேனோ மவுண்ட் புரோமோ உண்டு, அது இப்போவும் எரிஞ்சு கொண்டு இருக்குது. அதுக்கு மேலே ஏறி போகலாம், மேலே போய் பார்க்கலாம். அந்த வீடியோவை நான் அடுத்ததாக போடுறேன்.